என்னோட பேர் காவிஸ்ரீயா. நான் அக்ஷயா academy matric higher secondary school கொசவப்பட்டியில் tenth standard முடிச்சிருக்கேன். என்னோட mark four hundred and ninety nine. நான் இவ்வளோ மார்க் எடுத்துகிட்டு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நான் இவ்வளோ மார்க் எடுக்க எனக்கு சப்போர்ட் பண்ணது என்னோட ஸ்கூல் மேனேஜ்மெண்ட், சப்ஜெக்ட் டீச்சர்ஸ், என்னோட பேரண்ட்ஸ். இவங்க சப்போர்ட் இல்லைன்னா என்னால் கண்டிப்பாக இவ்வளோ மார்க் எடுத்துக்க முடியாது. டே அண்ட் நைட் ரொம்ப வந்து கஷ்டப்பட்டு எனக்கு சொல்லிக் கொடுத்துருக்காங்க. எந்த டவுட் கேட்டாலும் உடனே கிளியர் பண்ணிடுவாங்க. நம்ம லேட்டாக கேட்டாலும் அது திட்டலாம் மாட்டாங்க. எப்போ கிளியர் கண்டிப்பாக கிளியர் பண்ணிடுவாங்க. எப்போ கேட்டாலும் டவுட்ஸ்னால் கண்டிப்பாக கிளியர் பண்ணிடுவாங்க. என்னோட டீச்சர்ஸ் எல்லாமே ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க, என்கரேஜ் பண்ணாங்க. நான் இவ்வளோ மார்க் எடுக்க எவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. என்னோட எய்ம் ஐஏஎஸ் ஆகணுன்றது. கண்டிப்பாக அதுக்காக படித்து நான் ஐஏஎஸ் ஆவேன். Thank you.
காவியஸ்ரேயா வந்து நானூற்றி தொண்ணூத்தொம்பது மதிப்பெண்கள் பெற்றிருக்க ஐநூறுக்கு. ஆசிரியர்கள் அனைவரும் வந்து இதற்காக ரொம்ப உழைச்சிருக்காங்க. இந்த இதற்காக உழைத்த அனைத்து ஆசிரியர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். கொசவப்பட்டி அக்ஷயாவில் வந்து குழந்தை வந்து இந்த மார்க் வாங்கியிருக்கும் போது எனக்கு ரொம்பவே பெருமையாக இருக்குது. நாங்கள் ரொம்ப வருஷமாக இதே உழைப்பு போட்டுகிட்டே இருக்கோம். இந்த முறை வந்து நானூற்றி தொண்ணூத்தொம்பது மார்க் வந்து குழந்தை வந்து மாவட்டத்திலையும் மாநிலத்திலையும் முதலிடம் பெற்றது வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது. எங்களோட உழைப்பு இன்னும் தொடரும். நிறைய குழந்தைகளை இது மாதிரி உருவாக்கிட்டு இருப்போங்கிறத இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி.